Praise the Lord childrens. Jesus loves all children's Bible ஸ்கூலுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினால் உங்களை ஆசீர்வதித்து வரவேற்கிறேன் சில்ட்ரன்ஸ். உங்களை பார்த்ததுல ஆன்ட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் தொடர்ந்து யூடியூப் வாயிலாக கதைகள், பாடல்கள், மனப்பாட வசனம், கிராஃப்ட்டு எல்லாம் கற்றுக்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்ட்டிக்கு கதைக்கான கேள்விக்கு பதிலெல்லாம் சொல்லி அனுப்புகிறீங்க. அழகாக கிராஃப்ட் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறீங்க. மனப்பாட வசனம்லாம் மனப்பாடம் பண்ணி ஆடியோ பண்ணி அனுப்புகிறீங்க. ஆன்ட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆன்ட்டியை விட ஏசப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உங்கள் பேரில் அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. சரி, ஏசப்பா உங்களுக்கு சூப்பரான கிஃப்டை கிறிஸ்மஸ் மாதத்தில் வாங்கித்தர உதவி செய்வாங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம ஜெபம் செய்வோமா? எல்லாம் கைகளை கூப்பி கண்களை மூடி தலை வணங்குங்க. ஆன்ட்டி கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் ஏசப்பா, பிதாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். திரியேக தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா தகப்பனே, தாவீதின் குமாரனே உமக்கு கோடான கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, Jesus loves all children's Bible ஸ்கூலிலே கலந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் பெற்றோர்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடன் அவர்களுடைய உடன் பிறப்புகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகள் கற்றுக்கொள்ளுகிற கதைகள், பாடல்கள், மனப்பாட வசனம் அப்பா எல்லாவற்றின் வழியாக என் தேவ நாம மகிமைப்படுவதாக ராஜா. கர்த்தாவே, அறுபது நூறா என் கர்த்தருக்கென்று கனிகளை கொடுக்கட்டும் ஆண்டவரே. தகப்பனே, பிள்ளைகளுக்குள்ளே இருந்து என் கர்த்தர் தாமே விசேஷித்த அற்புதங்கள் அதிசயங்களை நீர் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமீன். சில்ட்ரன்ஸ், உங்களுக்கு கதை கேட்கறதுனா ரொம்ப பிடிக்கும் தானே? எனக்கு கூட கதை கேட்கறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சில்ட்ரன்ஸ். இப்போ ஆன்ட்டி உங்களுக்கு கதை சொல்ல போகிறேன். என்னடா ஆன்ட்டி எப்போ பிக்சரில் கதையை காட்டுவாங்க, இப்போ ஆன்ட்டியே வந்து கதை சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஏசப்பா தான் உங்களுக்கு இந்த வீடியோ வழியாக ஆன்ட்டியை கதை சொல்ல சொன்னார். சரி, ஓகே, நம்ம கதை கேட்கலாமா? உங்களுக்கு கதை கேட்கறது பிடிக்கும் தானே? அப்போ வாங்க சில்ட்ரன்ஸ், நம்ம கதை கேட்கலாம். வேதத்தில் பார்த்தீங்கன்னா பரிசுத்த வேத புத்தகத்தில் ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம், எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரத்தில் எழுதப்பட்ட சம்பவத்தை ஆன்ட்டி உங்களுக்கு கதையாக சொல்ல போகிறோம் சில்ட்ரன்ஸ். அன்னாள்னு ஒரு ஒரு அம்மா இருந்தாங்களாம். அன்னாளுக்கு குழந்தை இல்லாமல், அந்த கதையெல்லாம் ஆன்ட்டி உங்களுக்கு சொல்லிட்டேன்ல போன வாரத்தில். அன்னாளுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணாங்களாம்? ஊன்னு அழுதாங்களாம். எங்கே அழுதாங்களாம்? மனுஷங்க கிட்ட சொல்லி அழலை, கர்த்தருடைய ஆலயத்தில் முழங்கால் படியிட்டு மூணு அழும் பொழுது கர்த்தர் அந்த கண்ணீரின் ஜெபத்திற்கு பதிலை கொடுத்தாங்களாம். அழகான ஒரு ஆண் குழந்தை சாமுவேலை கொடுத்தாங்களாம். அந்த குழந்தை பேர் என்ன? எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். சாமுவேல். எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். சாமுவேல். சாமுவேல் என்ற குழந்தைய கொடுத்தாங்களாம். அவங்களும் அந்த குழந்தைய கொஞ்சம் பெருசாக வரைக்கும் வளர்த்துட்டு பால் குடிக்கிற வரைக்கும் அந்த குழந்தைய கூட வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்களாம், அந்த குழந்தைய ஆலயத்தில் தேவாலயத்தில் ஏலி அப்படின்னு ஒரு பாஸ்டர் இருந்தார் இல்லையா, ஏலி தாத்தா இருந்தார் இல்லையா, அவர்கிட்ட போயிட்டு அந்த குழந்தைய அவங்க கொடுத்துட்டாங்களாம். அப்போ அந்த கொய்ய குழந்தை கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்குறாங்க, அவ்வளோதான். சரியா? பிள்ளையாண்டான். சரிங்களா? சின்ன பிள்ளையாக இருக்கிறாங்க, அவங்க எடுத்துன்னு போய் விட்டுட்டாங்க. அதே மாதிரி அன்னாள் வந்து அப்பப்போ, சரிங்களா, அடிக்கடிக்கு போயெல்லாம் பார்க்க முடியாது. அப்போ எப்பயாவது ட்ரெஸ் எல்லாம் தைச்சி எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் சிறு பிள்ளைகளாகிய நீங்கள் எல்லாரும் சர்ச்சுக்கு வர்றது உங்களுக்கு எப்படி இருக்குது? உங்களுக்கு எப்படி இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். வாரத்தில் ஒரு நாள் சர்ச்சுக்கு வர்றது, சண்டே ஸ்கூலுக்கு சர்ச்சுக்கு வர்றது உங்களுக்கு எப்படி இருக்குது? எப்படிப்பட்ட காரியமாக உங்கள் மனசில் இருக்குது? எல்லாரும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கா இல்லை ரொம்ப போர் அடிக்குதா? சாமுவேல் கர்த்தருடைய ஆலயத்தில் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை, அவர் அங்கேயே தான் இருக்கிறாரு. சாமுவேல் பிள்ளையாண்டான் எங்கே இருக்கிறாரு? ஆலயத்திலேயே தான் இருக்கிறாரு. ஆலயத்தில் என்ன பண்ணுறாரு? சும்மா சாப்பிட்டுன்னு உட்காந்துன்னு இல்லை, ஆலயத்தில் என்ன பண்ணுறாரு? வேலை செய்கிறாரு. அழுக்காக இருக்கிற இடத்தெல்லாம் துடைக்கணும், பெருக்கணும். ஏலி தாத்தா வாய் சாமுவேலே அப்படின்னு கூப்பிட்டாருன்னா என்ன தாத்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லணும். அந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா விளக்கு வைப்பாங்க. சரிங்களா? ஆசாரிப்பு கூடாரத்தில் விளக்கு, அப்பம் அதெல்லாம் வைப்பாங்க. அப்போ அதெல்லாம் என்ன பண்ணணும்? அந்த விளக்கு திரியெல்லாம் கரெக்டாக ஏறுது எரிஞ்சிட்டு இருக்கா, அப்புறம் வந்து விளக்குல வந்து எண்ணெயை ஊற்றணுமா அப்படின்னு என்ன பண்ணணும்? அதெல்லாம் என்ன பண்ணுறாரு அந்த பிள்ளையாண்டா என்ன பண்ணுறாரு? தாத்தா கிட்ட போய் சொல்லியிருப்பாரு. தாத்தா தாத்தா எண்ணெய் கம்மியாக இருக்குது தாத்தா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உடனே தாத்தா என்ன பண்ணுவார்? ஏலி தாத்தா வந்து அந்த ஆசாரி என்ன பண்ணுவார்? கொஞ்சம் எண்ணெயை எடுத்து ஊற்றுவார். இப்படியா வந்து அவர் என்ன பண்ணுறாரு? கர்த்தருடைய ஆலயத்திலேயே அழகாக வளர்க்கப்படுறாரு. கர்த்தருடைய ஆலயத்தில் வளர்க்கப்படும் பொழுது என்ன பண்ணுறாருன்னா, ஏலி தாத்தா அப்போ இருட்டாயிடுச்சு, நைட் ஆயிடுச்சு. ஏலி தாத்தா என்ன பண்ணுறாரு? தூங்கிட்டு இருக்காரு. அப்போது என்ன பண்ணுறான் சாமுவேல் என்ன பண்ணுறாருன்னா, ஆலயத்தில் அந்த விளக்கெரியுதுல அந்த இடத்துல என்ன பண்ணுறாரு? படுத்துக்கிட்டு இருக்கிறாரு. படுத்துட்டு இருக்கும் பொழுது அப்போது என்ன ஆகுதுன்னா, கர்த்தர் சாமுவேலை சாமுவேலே அப்படின்னு கூப்பிடுறாரு. கூப்பிடும் பொழுது உடனே சாமுவேல் என்ன நினைக்கிறாருன்னா, தாத்தா தான் நம்மளை கூப்பிடுறாரு என்ன நினைக்கிறாரு? தாத்தா தான் நம்மளை கூப்பிடுறான் கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு? ஓடி போய் தாத்தா தாத்தா என்னை கூப்பிட்டீங்களா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே தாத்தா சொல்கிறாரு, நான் உன்னை கூப்பிடலப்பா, நீ போய் படுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. உடனே என்ன பண்ணுறான்? உடனே அந்த அந்த சாமுவேல் என்ன பண்ணுறான்? சரி போயிட்டு கம்முன்னு படுத்துக்கிறான். படுத்துக்கிட்டும் பொழுது மறுபடியும் கர்த்தர் என்ன பண்ணுறாரு? சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே இதோ இருக்கிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லி ஓடி போயிட்டு, தாத்தா தாத்தா சொல்லுங்க தாத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ நான் உன்னை கூப்பிடலப்பா, நீ போய் படுத்துக்கோப்பா. ஏன்னா தாத்தாக்கு கண்ணு சரியாக தெரியவே இல்லையா, மங்கலாக தெரியுதான், நைட்டு வேலை வேறல, நீ போய் படுத்துக்கோப்பா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சாமுவேலெல்லாம் இல்லை யாரும் நம்மளை கூப்பிட்ட மாதிரியே இருக்குதே சொல்லிட்டு நான் பண்ண கம்முன்னு படுத்துக்கினானா. மறுபடியும் மூணாவது தடவை, எத்தனாவது தடவை? மூணாவது தடவை வந்து சாமுவேலே அப்படியே கர்த்தர் வந்து கூப்பிடுற சத்தம் அவனுக்கு நல்லா கேட்குது. உடனே சாமுவேலுக்கு தெரியல, கர்த்தர் வந்து பேசுகிறத அவரால் புரிஞ்சுக்க முடியல. இது வரைக்கும் கர்த்தர் வந்து சாமுவேல் கிட்ட பேசுனதில்லை. அதனால இவன் சாமுவேல் என்ன நினைக்கிறான்? தாத்தா தான் கூப்பிடுறாரு நம்மளை, தாத்தா தான் ஏதோ வேலை நம்மளை வாங்கணும்னு ஏதோ கூப்பிட்றாரு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்? மறுபடியும் மூணாவது தடவையும் ஓடி போயிட்டு தாத்தா அதோ இருக்கேன் தாத்தா, நீங்கள் சொல்லுங்கள் தாத்தா சொல்லி கேட்குறான். உடனே தாத்தாக்கு வந்து ஒரு விஷயம் புரிய வருது, கூப்பிடுறது கர்த்தர், கர்த்தர் வந்து சாமுவேலை கூப்பிடுறாரு அப்படின்னு ஏலி தாத்தாக்கு புரியுது. உடனே ஏலி தாத்தா சாமுவேலுக்கு சொல்லித்தராரு, இன்னொரு தடவை உன் பேரை சொல்லி கூப்பிட்டா நீ என்ன தெரியுமா சொல்லணும்? கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ சாமுவேல் என்ன பண்ணுறாரு? படுத்து தூங்குறாரு. அவருடைய இடத்துல படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு சத்தம் கேட்குது. கர்த்தர் வந்து சாமுவேலை வந்து கூப்பிடுறாரு, சாமுவேலே சாமுவேலே அப்படின்னு கூப்பிடுறாரு. எத்தனை தடவை எத்தனாவது தடவை கூப்பிடுறாரு? நாலாவது தடவை கூப்பிடுறாரு. சாமுவேலே சாமுவேலே அப்படின்னு ஒரு சத்தம் சாமுவேலுடைய காதில் வந்து கேட்குது. உடனே சாமுவேல் எழுந்து உட்காந்துக்கிட்டு, கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன், சொல்லும் அடியேன் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு? ரொம்ப பயபக்தியாக ஏலி தாத்தா சொல்லி கொடுத்த மாதிரியே என்ன பண்ணுறாரு? ரொம்ப பயபக்தியாக வந்து கேட்குறாரு. அப்போ கர்த்தருடைய வார்த்தை சாமுவேலுக்கு வெளிப்படுது. என்ன கர்த்தர் சொல்கிறாருன்னா, நான் இஸ்ரேல் தேசத்தில் ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறேன். அந்த காரியம் இஸ்ரேல் தேசத்தில் எல்லாருடைய காதுலையும் தொனிச்சு கொண்டே இருக்க போகுது. இந்த ஏலி தாத்தாவுடைய ஏலியுடைய ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பசங்க பேர் ஒப்பினி, பினெகாஸ். அவங்க ரெண்டு பேருமே எனக்கு பிரியமில்லாத செயலெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியங்களை கர்த்தர் என்ன பண்ணுறாரு, சாமுவேல் க கர்த்தர் என்ன பண்ணுறாரு, அந்த சின்ன பையன் சாமுவேல் கிட்ட சொல்கிறாரு. நீங்கள் கேட்கலாம், கர்த்தர் ஏன் நீங்கள் ஏன் கர்த்தர் வந்து ஏலி அவங்கக்கிட்டேயே பேசியிருக்கலாமே, ஏன் சாமுவேல் கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது சிறு பிள்ளைகளுடைய உள்ளம், உங்களுடைய உள்ளம் எப்படிப்பட்டதாக இருக்கிறதா கர்த்தருடைய பார்வையில் கபடமில்லாத பிள்ளைகள். ஏன்னா ஏசுப்பா கூட சொல்லியிருக்காங்க, சிறு பிள்ளைகளை போல இருந்தாதான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களை ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது சின்ன பிள்ளைங்க கபடமில்லாத அவங்க மனசில் என்ன கர்த்தர் சொன்னாலும் அதை என்ன பண்ணுவாங்க, கர்த்தர் சொல்லும் பொழுது அந்த பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, கேட்டுட்டு போய் பெற்றோரிடத்துல சொல்லிடுவாங்க இல்லையா, கரெக்டாக போய் சொல்லுவாங்கல்ல. அதனால தான் கர்த்தர் என்ன பண்ணுறாரு, சாமுவேல் கிட்ட பேசுகிறாரு. ஏன்னா சாமுவேல் இன்னைக்கு சின்ன பிள்ளையா இருக்கலாம், அவன் வருங்காலத்தில் பெரிய தீர்க்கதரிசி அப்படின்றது கர்த்தருக்கு நல்லா தெரியும். இப்போத்துலேருந்தே கர்த்தருடைய வார்த்தையை அவன் கேட்டுக்கிட்டே இருந்தாதான் பெரியவனானாலும் அதை விட மாட்டான். ஏன்னா வேதத்தில் எழுதியிருக்கு இல்லையா, பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய வழியிலே நடத்து, அதை முதிர் வயதிலும் அவன் விடாதிருப்பான்னு எழுதியிருக்குல்ல. சின்ன வயசுலேயே கர்த்தருடைய சத்தத்தை அவன் கேட்டுக்கிட்டே இருந்தாதான், கர்த்தருடைய குரலை கேட்டுக்கிட்டே இருந்தாதான் கர்த்தர் தான் பேசுகிறாரு அப்படின்னு சாமுவேலால் மனசில் பதிய முடியும். ஏன்னா பாருங்க, மூணு தடவை கர்த்தர் பேசின சத்தத்தை சாமுவேலால் என்ன பண்ண முடியல, யார் பேசுனாங்கன்னே சொல்ல முடியலல்ல. அதனால தானே போயிட்டு ஏலி தாத்தா கிட்ட போயிட்டு, தாத்தா என்ன கூப்பிட்டீங்களா, என்ன கூப்பிட்டீங்களா அப்படின்னு போயிட்டு மூணு தடவை போய் கேட்டார். அப்போ கர்த்தருடைய சத்தத்தை அவன் சின்ன வயசுலேயே கேட்டுகிட்டே இருந்தான்னா, அப்போ பெரியவனானாலும் சாமுவேலுக்கு என்ன விஷ என்ன நல்லா தெரியும், கர்த்தருடைய சத்தம் இதுதான் அப்படின்னு தெரியும் இல்லையா. அதனால தான் ஒரு சின்ன வயசுலேயே சிறு பிள்ளைகளாகிய உங்ககிட்ட கர்த்தர் பேசுவதற்கு காரணம் என்னன்னா, நீங்கள் சின்ன வயசுலேயே நீங்கள் நல்லா இந்த கதையெல்லாம் கற்றுக்கிட்டீங்கன்னா பெரிய வயசாகப்போ உங்களை வந்து என்ன பண்ணுவார், கர்த்தர் ஒரு லீடராக வைப்பார். உங்களை கொண்டு நிறைய ஆயிரம் லட்சக்கணக்கில் வாலிபர் வாலிபர்கள் சிறு பிள்ளைகளை உங்களை கொண்டு அவர் போதிப்பார். அதனால தான் நீங்கள் சின்ன பிள்ளைகளே வந்து கதையை கேளுங்க, சண்டே ஸ்கூலில் கலந்துக்கோங்க அப்படின்னு ஆன்ட்டி மாதிரி இருக்கிற எல்லார் வழியாகவும் கர்த்தர் உங்க கூட என்ன பண்ணுறாரு, பேசுகிறாரு. சில்ட்ரன்ஸ், ஓகேங்களா? இப்போ புரியுதா உங்களுக்கு? பார்த்தீங்கன்னா ஏலியுடைய ரெண்டு பிள்ளைகள், அந்த ஒப்பினி பினக்காசை பற்றி சொல்கிறாரு. அவங்க ரொம்ப தப்பு பண்ணாங்க. என்ன தப்பு பண்ணாங்கன்னா, ஆன்ட்டி புரிகிற மாதிரி உங்களுக்கு ஒரு தவறை சொல்கிறேன். அவர் என்ன தவறு பண்ணாங்கன்னா, பலி பலியிடுவாங்க, கர்த்தருக்குன்னு பலியிடுவாங்க. அதாவது அவங்களால சிறு ச இஸ்ரேல் ஜனங்கள் பார்த்திங்கன்னா அவங்களால முடிஞ்சது ஒரு காளையோ ஒரு ஆடோ ஏதோ ஒன்று கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு வந்து பலியிடுவாங்க. அந்த பலி யாருக்கு சொந்தம்? ஆசாரியருக்கு தான் சொந்தமாக ஆண்டவர் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. அதை பலியிட்ட பிறகு தானே ஆசாரியர்கள் உட்கொள்ளணும். ஆனால் அந்த ஒப்பினியும் பினெகாசும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க பலி எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து சமைக்கும் பொழுதே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சூளை மாதிரி ஒன்று கையில், ஒரு கத்தி மாதிரி கையில் வச்சுக்கிட்டு குத்தி என்ன பண்ணுவாங்கன்னா, இதெல்லாம் எனக்கு எனக்கு எங்களுக்கு வரணும், இந்த இந்த பீஸ்லாம் எங்களுக்கு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அப்படி அப்படியே என்ன பண்ணுவாங்க, எடுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்களாம். இதை மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க, கர்த்தருக்கு விரோதமாக செய்யாதீங்க. அப்புறம் அங்கே இருக்கிற அந்த ஆலயத்துக்கு வர பெண்கள் கிட்டலாம் கூட தவறாக நடந்துக்குவாங்களாம். இதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமா? பிரியம் இல்லை தானே. ஒரு பாஸ்டராக இருக்கிறவர் தன்னுடைய பிள்ளைகளை இப்படி வளர்த்துட்டாரேன்னு சொல்லிட்டு கர்த்தருக்கும் ஏலி மேலே ரொம்ப கோபமாகவே இருந்தார். பாவத்தை குறித்து நீ அவங்களுக்கு சொல்லி தரலையா அப்படின்ட்டு ஏலி மேலேயும் என்ன பண்ணார் கர்த்தர், என்ன பண்ணார், கோபமாக தான் இருந்தார். அதனால தான் ஆல்ரெடி ஒரு தீர்க்கதரிசனி வழியாகவே ஏலிக்கிட்ட பேசினார். அதுக்கப்புறம் சாமுவேல் என்ற குழந்தையின் வழியாக கூட ஏலிக்கிட்டையும் அவர் பேசினார். அப்புறம் என்ன பண்ணார், இதை மாதிரி கர்த்தர் வந்து சொல்லிடுறாரு, அந்த ரெண்டு பிள்ளைகளும் இறந்துடுவாங்க, அவங்க எனக்கு பிரியம் இல்லாமல் செய்கிறாங்க, அவங்க சந்ததியை ஆசீர்வதிக்கப்பட மாட்டாங்க, இப்படி பெண்கள் எல்லாம் இழிவுபடுத்துகிறாங்க, தப்பு பண்ணுறாங்க, என் ஆலயத்தில் தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும் பொழுது சாமுவேல் என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் கேட்டுக்கிறாரு. கேட்டுக்கிட்டு தூங்கிட்டு அடுத்த நாள் எழுந்துக்கும் பொழுது ஏலி கூப்பிடுறாரு. ஏலி கூப்பிட்டு கேட்குறாரு, க மகனே மகனே சாமுவேலே இங்கே வாப்பா, கர்த்தர் என்னப்பா சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே உடனே வந்து ஏலி தாத்தா வந்து சொ ஏலி தாத்தா கிட்ட சாமுவேலு சொல்கிறாரு, நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாரு, கர்த்தர் சொன்ன எல்லா காரியத்தையும் சொல்லிடுறாரு. சொல்லும் பொழுது க ஏலி சொல்கிறாரு, கர்த்தர் தம்முடைய பார்வைக்கு நலமானதை செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அப்போ கூட ஏலி வந்து இதை மாதிரி செய்யக்கூடாது, என் பிள்ளைங்கள்லாம் மனம் திரும்பணும், அவருக்காக நான் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறேன் அப்படின்லாம் அவர் சொல்லவே இல்லை. கர்த்தர் என்ன செய்கிறோமோ செய்யட்டும் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. பார்த்தீங்களா சில்ட்ரன்ஸ், அதாவது நாம் சின்ன வயசுலேயே நீங்கள் நீங்கள் உங்களுடைய செய்கை எப்படி இருக்கணும்னா கர்த்தருக்கு பிரியமாக இருக்கணும். அப்போ தான் கர்த்தர் என்ன பண்ணுவார், உங்ககிட்ட வந்து அவர் பேசுவார். நீங்களும் இந்த கதையில் ஆன்ட்டி சொன்ன கதையில் சொன்னது போல் சாமுவேலை போல் நீங்கள் இருந்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவரா, கர்த்தருடைய ஆலயத்துக்கு கர்த்தருடைய ஆலயத்திலே வந்து வேலை செய்கிறவரா, கர்த்தர். சில்ட்ரன்ஸ், இந்த கதையின் வழியாக ஆன்ட்டி உங்களுக்கு சொல்கிற காரியம் ஒன்றே ஒன்று தான். என்னன்னா, சாமுவேல் மாதிரி நீங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளாக, கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக வாழ்ந்து காட்டணும். எந்த காரணத்துக்கொண்டும் இந்த ஒப்பினி பினெகாஸ் போல உங்களுடைய நாட்கள் இருந்து விடவே கூடாது. இதுதான் ஆன்ட்டியோடைய ஆசை.
அது மட்டும் இல்லாமல் ஏசப்பாவுடைய ஆசை, ஆன்ட்டியுடைய ஆசையை விட ஏசப்பாவுடைய ஆசை நீங்கள் சாமுவேல் தீர்க்கதரிசியை போல வளரணும். சில்ட்ரன்ஸ், கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஆன்ட்டி உங்களை மூணு கொஸ்டின் கேட்க போகிறேன் சில்ட்ரன்ஸ். மூணு கொஸ்டினுக்கான ஆன்சரையும் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆன்ட்டிக்கு ஆடியோ அனுப்பணும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின், சாமுவேலுடைய அம்மா பெயர் என்ன? சாமுவேல் பிள்ளையாண்டானுடைய அம்மா பெயர் என்ன? இதுதான் question number one. Question number two, கர்த்தர் சாமுவேலை எத்தனை முறை கூப்பிட்டார்? கர்த்தர் சாமுவேலை எத்தனை முறை கூப்பிட்டார்? இதுதான் question number two. Question number three, Eli தாத்தா இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய பிள்ளைகள் பெயர் என்ன? ஏலி தாத்தாவுடைய பிள்ளைகள் பெயர் என்ன? இதுதான் கொஸ்டின் நம்பர் த்ரீ. இந்த மூணு கொஸ்டினுக்கான ஆன்சரையும் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆன்ட்டிக்கு ஆடியோ அனுப்புங்க சில்ட்ரன்ஸ்.
கர்த்தாவே பிள்ளைகளுக்கு போதிக்கிறீ ஸ்தோத்திரம். கர்த்தாவே பிள்ளைகளுக்கு போதிக்கிறீ ஸ்தோத்திரம். சாமுவேல் சாமுவேல் என்று கூப்பிட்டீரே, சாமுவேல் சாமுவேல் என்று கூப்பிட்டீரே. இன்று உங்கள் பெயர்களை சொல்லி கர்த்தர் கூப்பிடுவாரே. இன்று உங்கள் பெயர்களை சொல்லி கர்த்தர் கூப்பிடுவாரே. கர்த்தாவே பிள்ளைகளுக்கு போதிக்கிறீ ஸ்தோத்திரம். கர்த்தாவே பிள்ளைகளுக்கு போதிக்கிறீ ஸ்தோத்திரம்.
சில்ட்ரன்ஸ், ஆன்ட்டி வந்து இப்போ உங்களுக்கு மனப்பாட வசனம் சொல்லித்தர போகிறேன். எல்லாரும் பைபிள் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஒன்று சாமுவேல் மூணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஒன்று சாமுவேல் மூணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். சரிங்களா? ஆன்ட்டி கூட சேர்ந்து ஆக்ஷன் பண்ணி சொல்கிறீங்களா? கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன். கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன். இந்த மனப்பாட வசனத்தை மனப்பாடம் பண்ணிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆடியோ அனுப்புங்க சில்ட்ரன்ஸ். கடைசி ஜபத்துக்கு வந்திருக்கிறோம். எல்லாரும் அழகாக நீங்கள் கதையெல்லாம் கேட்டீங்க, மனப்பாட வசனத்தை சொன்னீங்க. சரி, இப்போ நம்ம கடைசியாக ஜெபிக்க போகிறோம். எதற்காக ஜெபிக்க போகிறோன்னா, நிறைய வாலிப பிள்ளைகள் இந்த ஒப்பினி பினெகாசை போல கர்த்தருக்கு பிரியமில்லாமல் நடந்து அற்ப ஆயுட்கால் என்ன பண்ண ஆயுட்காலத்திலேயே மரித்து போகிறாங்க. கர்த்தருக்கு பிரியமில்லாமல் போதை, சினிமா, கேம்ஸு அப்படின்னு நிறைய காரியங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து ஒப்பினி பினெகாசை போல மரித்து போகிறாங்க. கர்த்தருக்கு பிரியமில்லாத செயலை செய்கிறாங்க. அவங்கெல்லாம் இப்போ என்ன பண்ண போகிறோம்? நம்ம தேசத்தில் இருக்கிற எல்லா வாலிபர்கள் பிள்ளைகள் பரிசுத்தமாக வாழணும்னு சொல்லி ஆன்ட்டி கூட சேர்ந்து ஜெபம் பண்றீங்களா? எல்லாம் முழங்கால் படிட்டு கண்களை மூடுங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ரீகாபலா சந்தல ரதோ ரிக்கரபல ரபா. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் ஒரு திரியேக தேவனுடைய நாமத்திற்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் தேசத்துல ஒப்பினி பின்னகாசை போல இருக்கிற வாலிபர்கள் எல்லாம் மனம் திரும்பட்டும் ஆண்டவரே. பிள்ளைகள் மனம் திரும்பட்டும் ஆண்டவரே. சாமுவேலை போல உமக்கு பயந்து நடக்கட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியட்டும் ஆண்டவரே. ஒரு பரிசுத்தம் உண்டாகட்டும் ஆண்டவரே. பரிசுத்தம் உண்டாகட்டும் ஆண்டவரே. தேசத்தின் பிள்ளைகளுக்கு பரிசுத்தம் உண்டாகட்டும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவீராக ராஜா. அவர்களுக்குள் இருக்கிற எல்லா பாவங்கள், அந்தகார கிரியைகள் இயேசுவின் நாமத்திலே பாதாளத்துக்கு கட்டுண்டு போகட்டும் ஆண்டவரே. என் அன்பு தகப்பன் அவர்களை பரிசுத்த வழியில நடத்துவீராக ராஜா. இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொன்னவரப்பா, நீங்க சீக்கிரம் வரப்போறீங்கப்பா. அதற்குள்ளாக எங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் மனம் திரும்பி, என் தேசத்தின் பிள்ளைகள் எல்லாம் மனம் திரும்பி கர்த்தருடைய பாதையிலே செவ்வையான பாதையில நடக்கணும் ஆண்டவரே. அப்பா, அவர்கள் உணர்வடையட்டும், கர்த்தருக்கு பிரியமா வாழணும் உணர்வடையட்டும். எல்லா போதை பழக்கங்களிலிருந்து வெளியே வரட்டும். கர்த்தாவே, உமக்கு பிரியமா வாழ்கிற வாழ்க்கையை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கட்டளிடுங்க. வார்த்தையிலும் அன்பிலும் ஆவிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியா நடக்கட்டும். யோசேப்பை போல பாவத்தை விலகி ஓடட்டும். எஸ்தர் ராஜாத்தியை போல திறப்பில் நின்று செபிக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, சாமுவேலை போல சிறு வயதிலே உங்க சத்தத்தை கேட்கணும் ஆண்டவரே. வேத பண்டிதர்கள் தே ஆண்டவரே, வேதத்தில் உள்ள தேவ பிள்ளைகளை போல எங்கள் தேசத்தின் பிள்ளைகள் எழும்பட்டும் ஆண்டவரே. நீங்க அப்படி செய்ய போறீங்க, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமென். எல்லாம் சொல்லுங்க. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமே கர்த்தரின் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகரணங்களை மறவாதே. ஆமேன். தேசத்தின் பிள்ளைகளுக்காக ஜெபித்த என்னுடைய அன்பு பிள்ளைகள், இந்த சில்ட்ரன்ஸ் பைபிள் ஸ்கூல்ல கலந்து கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளைகள் கோடா கோடியா பெருகுவீராக. ஞானத்திலும் வளத்திலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக. ஆமேன். God bless you. Bye.